இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஆல் போர்டில் நம்ம 2 4 2 7 கொடுத்துருந்தோம். ஸோ சிங்கிள் போர்டில் சி போர்டில் 4 தான் சொல்லியிருந்தோம். வீடியோலையும் 4 தான் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏ போர்டில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் ஏபிசி கொடுத்துருக்கோம். ஒரு வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்டில் வின்னிங் வந்திருக்கு. சி போர்டு 4ன்றது அங்கேயும் மென்ஷன் பண்ணோம், இங்கேயும் மென்ஷன் பண்ணோம். ஏபிசி பார்த்தீங்கன்னா 174 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 174இல் பிசி டேரெக்டாக வின் பண்ணியிருக்கு. அதேமாதிரி 674ம் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் 272 2 2 7ன்னு கொடுத்தோம். அது உள் நம்பராக போயிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நம்பர் தள்ளி உட்காந்துருந்தது. இப்படி உட்காந்தா 3D உட்காந்துருக்கும். நமக்கு நல்ல சூப்பர் வின்னிங் வந்திருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா 204, 824 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 4 ஏசி பாஸ் ஆயிருக்கு. நம்ம அதாவது நம்ம கொடுத்த 3Dயில் இதுபோல் வின்னிங். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏபிபிசி ஏசியில் இங்கே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி guessing குரூப்பில் 2 7 2 4 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணுற பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் ஏபி பாஸ் ஆகிருக்கும். டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருப்போம். ஆல் போர்டில் எல்லா போர்டுமே நம்ம கொடுத்துருப்போம், பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? நம்ம guessing மிஷின் நம்பர் guessing வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துருக்கோம். சி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஒரு 4ஆம் நம்பர் கொடுத்துருப்போம். இந்த 4ஆம் நம்பர் நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருப்போம். மிஷின் நம்பரை பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாங்க. ஏன்னா 7 4 தாங்க வர மாதிரி இருக்குன்றதையும் சொல்லியிருப்பேன். வீடியோ போய் தனியாக கவனித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் கேட்டிருந்தால் இப்போ நீங்கள் வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன். அதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது. திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னா வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு, இந்த மாதிரியான குரூப்பில் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் ப்ரமோட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள், கேளுங்க. கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். புரிஞ்சால் தான் நம்ம இந்த மாதிரி வந்து எம்சி guessing எடுத்து கொடுக்குறப்ப மேட்ச் பண்ண முடியும். யூடியூப்பில் கொடுக்குற வீடியோ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குற guessing வச்சு மேட்ச் பண்ண முடியும். அங்கே தெளிவாகவே சொல்லியிருப்பேன் 7 4 அப்படின்ற விஷயத்தை நான் சொல்லியிருப்பேன். மிஷின் நம்பரை பொறுத்து 7ஆம் நம்பர் அடித்தா 4ஆம் நம்பர் வைங்கன்னு இருப்பேன் சி போர்டு. அதே தான் இங்கேயும் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. திரும்ப நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் நம்பர், பி போர்டில் 7ஆம் நம்பர், சி போர்டில் 4ஆம் நம்பர், சி போர்டில் 4ன்றதை நான் நேற்றே சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் நான் எம்சி guessing எடுத்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப ஓவரால் வியூ சொல்லிடுறேன்.
ஏபிசியில் 174 கொடுத்துருந்தேன். டேரெக்டாக நம்ம வந்து பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அதே பேட்டர்னில் தான் 674 கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஒரு ரெண்டாம் நம்பர் வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா 2 2 7 அப்படின்னு தான் பார்த்துருந்தோம். சரிங்களா? அதனால தான் வந்து நமக்கு உள் நம்பரில் போய் மிஸ் ஆகி போச்சு. சி போர்டை 4 வச்சு மேட்ச் பண்ணியிருந்தால் ஒரு 4D winning வாங்கியிருக்கலாம். நம்ம 2 2 7 கீழே 4 கொடுத்துருந்தோம்னா. அதேமாதிரி 204 கொடுத்துருக்கோம். அதுவும் ஏசி பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஏபிசி வந்து ஒரு நல்ல எல்லா ஆல் போர்டு நமக்கு நல்ல முறையாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திரும்ப சொல்கிறேன், ஏபிபிசி ஏசியில் 2 7 2 4 சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. சரிங்களா? திரும்ப நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, சேனலை வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.